இந்த திமுக அரசுக்கும் இந்த முதலமைச்சருக்கும் அந்த காவல்துறை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சரையும் இந்த காவல்துறை அதிகாரிக்கும் நாங்கள் சவால் விடுகிறோம். இது உண்மை இல்லை என்று நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் நிரூபித்து காட்டுகிறோம். இரண்டு கடிதங்களை டிஜிபிக்கு எழுதினாரா இல்லையா? அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டது? மரக்காணத்தில் நடைபெற்ற கள்ளச்சாராய சாவு மெத்தனால் எத்தனால் கலந்ததால் ஏற்பட்ட கள்ளச்சாராய சாவு. தமிழகத்திலே மெத்தனால் தங்கு தடையின்றி கிடைக்கிறது. அதை தடுப்பதற்கோ முறைப்படுத்துவதற்கோ சரியான சட்டத்திட்டங்கள் வகுக்கப்படவில்லை, கண்காணிக்கப்படவில்லை. தவறான விதிகளின் கீழே அந்த மெத்தனால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை தடுக்க வேண்டும் என்றால், இந்த கள்ளச்சாராய சாவை, மெத்தனால் அறிந்து கள்ளச்சாராய சாவை தடுக்க வேண்டும் என்றால், இதிலே சம்பந்தப்பட்டவர் அனைவரும் அமர்ந்து பேசி கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும், சட்டத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும், அதில் இருக்கின்ற ஓட்டைகளை அடைக்கப்பட வேண்டும் என்று சிபிசிஐடி ஏடிஜிபி தமிழகத்துடைய காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவாலுக்கு இரண்டு கடிதங்களை எழுதினாரா இல்லையா? அந்த கடிதத்தை தொடர்ந்து இன்றைக்கு இருக்கிற காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் அவர்கள் தமிழ்நாடுடைய உள்துறை செயலாளர், அன்றைக்கு இருந்த உள்துறை செயலாளர் திருமதி அமுதாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இப்போது அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த உள்துறை செயலாளர் நம்ம ஆட்சியில் இருந்தா நேர்மையான அதிகாரின்னு சொல்லுவாங்க. திமுக ஆட்சி வந்து அவங்களுக்கு கண்ணு தெரியாது, எந்த தப்புமே அவங்களுக்கு கண்ணு தெரியாது. கலாச்சாரம் குடிச்சாலும் கண்ணு தெரியாது, கொள்ளை அடிச்சாலும் கண்ணு தெரியாது. அவங்க அப்படிப்பட்ட அதிகாரி. சில அதிகாரிகள்லாம் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் டிஜிபி. என்ன சொல்கிறார்? ஏடிஜிபி எழுதிய கடிதத்தை மேற்கோள் காட்டி தமிழகத்திலே மெத்தனால் விற்பனையை கட்டுப்படுத்தப்பட வேண்டும், முறைப்படுத்தப்பட வேண்டும், கடுமையான சட்டங்களை கொண்டு வரப்பட வேண்டும்.